ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி கத்தார் மன்னர் சந்திப்பு இந்தியாவுக்கும் அந்நாட்டிற்கும் இடையேயான நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதிய குற்றவியல் சட்டங்களை ஜம்மு காஷ்மீரில் நடைமுறைப்படுத்துவது குறித்து துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் முன்னிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று ஆலோசனை நடத்தவுள்ளார். நாட்டின் வரி குறைப்பு நடவடிக்கைகள் மற்றும் சுயசார்பு முயற்சிகள் தொடரும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் இதுவரை ஐம்பத்து நான்கு கோடியே முப்பத்தோரு லட்சம் பேர் புனித நீராடியுள்ளனர். கத்தார் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி குரேஷியாவின் இவான் டோடிக் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். கத்தார் மன்னர் திரு ஷேக் தமிம் பின் ஹமாத் அல்தானியுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் இருதரப்பு பேச்சு நடத்துகிறார். இரண்டு நாள் பயணமாக புதுதில்லி வந்துள்ள கத்தார் மன்னரை பாலம் விமான நிலையத்திற்கு நேரில் சென்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வரவேற்றார். கத்தார் மன்னருடன் அந்நாட்டு அமைச்சர் உள்ளிட்ட உயர்நிலைக் குழுவும் இந்தியா வந்துள்ளது. இரு தலைவர்களின் பேச்சுகளின்போது பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து ஆலோசிக்கப்படும் என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கத்தார் மன்னருக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று பாரம்பரிய முறையிலான சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்படுகிறது. பின்னர் குடியரசுத் தலைவர் அளிக்கும் விருந்திலும் கத்தார் மன்னர் பங்கேற்கிறார். கத்தார் மன்னருடனான இருதரப்பு பேச்சுக்களை தாம் ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளதாக சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள பிரதமர், அவருடைய இந்திய பயணம் ஆக்கப்பூர்வமானதாக அமைய வாழ்த்தியதாக கூறியுள்ளார். இதனிடையே கத்தார் மன்னருடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி நடத்தவிருக்கும் பேச்சுகள் இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவை மேலும் வலுப்படுத்தும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று கத்தார் மன்னரை சந்தித்து பேசியது குறித்து திரு ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பல்வேறு துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பை முன்னெடுத்துச் செல்வதற்கான வழிமுறைகள் குறித்து தாம் ஆலோசித்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் புதிய குற்றவியல் சட்டங்களை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா, முதலமைச்சர் திரு உமர் அப்துல்லா ஆகியோர் முன்னிலையில் ஆலோசனை நடத்தவுள்ளார். புதிய குற்றவியல் சட்டங்களில் இடம்பெற்றுள்ள காவல்துறை, சிறை, நீதிமன்றங்கள், விசாரணை உள்ளிட்டவற்றின் சரத்துகள் குறித்து இன்றைய கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என்று தெரிகிறது. உள்துறை செயலாளர், ஜம்மு காஷ்மீர் தலைமைச் செயலாளர், காவல்துறை தலைமை இயக்குநர் உள்ளிட்டோரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கின்றனர். இந்தியாவின் வரி குறைப்பு நடவடிக்கைகள் மற்றும் சுயசார்பு முயற்சிகள் தொடரும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மும்பையில் நேற்று சர்வதேச சுங்க தின நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் சுயசார்பு நடவடிக்கையை உறுதி செய்ய வேண்டியது அவசியம் என்று கூறினார். உள்நாட்டு உற்பத்தியை மேம்படுத்துவதுடன் வர்த்தக தடைகளை போக்குவதற்கு அரசு அதிக முன்னுரிமை அளித்து வருவதாக நிதியமைச்சர் குறிப்பிட்டார்.
இந்த ஆண்டு பட்ஜெட்டிலும் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதுடன் வரி குறைப்புக்கான இலக்கை எட்டுவதற்கும் திட்டங்கள் வெளியிடப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். மத்திய மறைமுக வரிகள் வாரியம் உலகளாவிய சுங்கத் தீர்வையை கருத்தில் கொண்டு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும், கோவிட் பெருந்தொற்று காலத்தில் சுங்கத்துறையின் செயல்பாடுகள் பாராட்டுக்குரிய வகையில் அமைந்ததாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். தில்லியில் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட பிஜேபி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூட்டம் நாளை நடைபெறவுள்ளது. கட்சியின் மூத்த தலைவர்களும் பங்கேற்க உள்ள இந்த கூட்டத்தில் தில்லி புதிய முதலமைச்சர் இறுதி செய்யப்படுவார் என பிஜேபி வட்டாரங்களை மேற்கோள் காட்டி எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தில்லியில் புதிய அரசு பதவியேற்பு விழா ராம்லீலா மைதானத்தில் நாளை மறுநாள் நடைபெறும் என தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக நேற்று தில்லி பிஜேபி தலைவர்கள் ஆலோசனை நடத்தினர். அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு வினோத் தவ்டே, தில்லி பிஜேபி தலைவர் திரு வீரேந்திர சச்தேவா உள்ளிட்டோர் இந்த ஆலோசனையில் பங்கேற்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் நேற்று ஒரே நாளில் ஒரு கோடியே முப்பத்தைந்து லட்சம் பேர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியுள்ளனர். இதுவரை ஐம்பத்து நான்கு கோடியே முப்பத்தோரு லட்சம் பேர் புனித நீராடியுள்ளனர். கும்பமேளாவின் ஒரு நிகழ்வாக ரயில்வே துறை சார்பில் பிரத்யேக கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியில் ரயில்வேயின் பாரம்பரியம் மற்றும் எதிர்கால முன்னேற்றங்கள் குறித்து பக்தர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. செனாப் மற்றும் பாம்பன் ரயில் பாலங்களின் மாதிரி வடிவங்கள், அம்ரித் பாரத், வந்தே பாரத் போன்ற ரயில்களின் வடிவங்களும் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டுகளில் நடைபெற்ற போர் மற்றும் கார்கில் போரின்போது ரயில்வே துறையின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பு போன்றவையும் கண்காட்சியில் இடம்பெற்றிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பிலிப்பைன்ஸ் நாட்டின் செபு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் திருவள்ளுவர் சிலையை அந்நாட்டுக்கான இந்திய தூதர் திரு ஹர்ஷ்குமார் ஜெயின் நேற்று திறந்து வைத்தார். இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையேயான இருதரப்பு உறவுகளின் எழுபத்தைந்தாவது ஆண்டை குறிக்கும் வகையில் இந்த சிலை திறக்கப்பட்டுள்ளதாக மத்திய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கை தெரிவிக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் இரு நாடுகளின் உயர் அதிகாரிகள், கல்வியாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். யுக்ரைனில் மூன்று ஆண்டுகளாக நடைபெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய அதிகாரிகளுடன் சவுதி அரேபியாவில் அமெரிக்க பிரதிநிதிகள் குழுவினர் பேச்சு நடத்தவுள்ளனர். இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்பதை அமெரிக்காவும் ரஷ்யாவும் உறுதி செய்துள்ளன. அமைதியை நிலைநாட்டுவதுடன் ரஷ்யாவுடனான யுக்ரைன் நல்லுறவை மேம்படுத்துவது குறித்தும் இந்த பேச்சுவார்த்தையின்போது விரிவாக ஆலோசிக்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. லிபியாவில் உள்ள சூடான் அகதிகளுக்கு உதவுவதற்காக பதினாறு கோடி அமெரிக்க டாலர் உடனடியாக தேவைப்படுவதாக அகதிகளுக்கான ஐ நா தூதர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட சூடான் அகதிகள் லிபியாவில் தஞ்சமடைந்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அவர்களுக்கு நீண்டகால அடிப்படையில் உதவி வழங்குவதற்கு இந்த நிதி அவசிய தேவையாகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். புதிய தலைமை தேர்தல் ஆணையராக தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். தலைமை தேர்தல் ஆணையராக உள்ள திரு ராஜீவ்குமாரின் பதவிக்காலம் இன்றுடன் நிறைவடைவதை அடுத்து திரு ஞானேஷ்குமார் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். புதிய தேர்தல் ஆணையராக டாக்டர் விவேக் ஜோஷி நியமிக்கப்பட்டுள்ளார். இவர்களின் நியமனத்திற்கான உத்தரவை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ளார். கத்தார் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, குரேஷியாவின் இவான் டோடிக் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. தோஹாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் ஸ்பெயினின் டேனியல், கத்தாரின் முபாரக் சயீத் இணையை வென்றது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் பெங்களூரு அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது. வதோதராவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய தில்லி அணி பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவரில் நூற்று நாற்பத்தோரு ரன் எடுத்தது. நூற்று நாற்பத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய பெங்களூரு அணி பதினாறு புள்ளி இரண்டு ஓவரிலேயே இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தாறு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக கேப்டன் ஸ்மிருதி மந்தனா எண்பத்தோரு ரன்னும் ஹோட்ஜ் நாற்பத்தி இரண்டு ரன்னும் எடுத்தனர். இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் குஜராத் மும்பை அணியை எதிர்கொள்கிறது. வதோதராவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. புரோ லீக் ஹாக்கிப் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆடவர் பிரிவு ஆட்டத்தில் இந்தியா ஜெர்மனியை எதிர்கொள்கிறது. புவனேஸ்வரில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. முன்னதாக மாலை மணி ஐந்து பதினைந்துக்கு நடைபெறும் மகளிர் பிரிவு ஆட்டத்தில் இந்தியா ஸ்பெயினை எதிர்கொள்கிறது. இந்திய துப்பாக்கிச் சுடும் வீராங்கனை மனு பாக்கர் இந்த ஆண்டுக்கான பிபிசியின் சிறந்த இந்திய விளையாட்டு வீராங்கனையாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இரண்டு தங்கப் பதக்கங்களை வென்று மனு பாக்கர் சாதனை படைத்திருந்தார். ஐந்தாவது கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டுப் போட்டியின் இரண்டாவது கட்ட ஆட்டங்கள் போதிய பனிப்பொழிவு இல்லாததால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் குல்மார்க்கில் வரும் சனிக்கிழமை இப்போட்டிகள் தொடங்க இருந்த நிலையில் மீண்டும் போட்டிகள் தொடங்குவது குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் என மத்திய விளையாட்டு அமைச்சக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி கத்தார் மன்னர் சந்திப்பு இந்தியாவுக்கும் அந்நாட்டிற்கும் இடையேயான நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதிய குற்றவியல் சட்டங்களை ஜம்மு காஷ்மீரில் நடைமுறைப்படுத்துவது குறித்து துணைநிலை ஆளுநர் முதலமைச்சர் முன்னிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று ஆலோசனை நடத்துகிறார். நாட்டின் வரி குறைப்பு நடவடிக்கைகள் மற்றும் சுயசார்பு முயற்சிகள் தொடரும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் இதுவரை ஐம்பத்து நான்கு கோடியே முப்பத்தோரு லட்சம் பேர் புனித நீராடியுள்ளனர். கத்தார் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி குரேஷியாவின் இவான் டோடிக் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.